அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ பாரதிய ஜனதா கட்சிக்கோ கள்ள தொடர்பு இருக்கிறது என்று சொல்லி வந்தேன். அது நேற்று உண்மையாகிவிட்டது. அந்த கள்ள தொடர்பு, கள்ள காதல் என்பது வெளியே வந்திருக்கின்றது. கொஞ்சம் தயவுசெய்து வெளியே வந்திருக்கின்றது, வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றது. எதற்காக மோடியும் ஜெயலலிதாவும் சந்தித்தார்கள் என்று பலர் பல்வேறு விதமாக சொல்கின்றார்கள். அரசு தரப்பை பொறுத்தவரையில் இந்தந்த திட்டங்களை பேசுவதற்காக தான் சந்தித்தார்கள் என்று ஒரு பட்டியல் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் எனக்கு கிடைத்த தகவலின்படி வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு 10 இடம் வேண்டும் என்று மோடி கேட்டதாகவும், அதற்கு ஜெயலலிதா 2 இடங்களுக்கு மேல் தர முடியாது என்று சொன்னதாகவும் தான் எனக்கு செய்திகள் வந்திருக்கின்றன. மற்றபடி இந்த சந்திப்பில் ஏதோ புதுமை இருக்கின்றதாக நான் நினைக்கவில்லை. இன்றைக்கு மோடி அவர்கள் நேற்று கைத்தறியாளர்களை சந்தித்து பேசியிருக்கின்றார். பேசும்போது எல்லோரும் கைத்தறி உடைகளை அணிய வேண்டும், நடிகர்கள் அணிய வேண்டும், சினிமா படங்கள் கைத்தறி ஆடைகளையே அணிபவர்களை வைத்து படம் எடுக்க வேண்டும் என்றெல்லாம் ஊருக்கு உபதேசம் செய்திருக்கின்றார். வெளிநாட்டு துணியில் 10 லட்சம் ரூபாய் செலவில் சூட்டு போடுகின்ற ஒரு மனிதர் மற்றவர்களை கைத்தறி ஆடைகள் அணியுங்கள் என்று சொல்வதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று எனக்கு தெரியவில்லை. தயவு செய்து நீங்கள் வெளிநாடு போகும்போது 10 லட்சம் 20 லட்சம் என்று சூட்டும் கோட்டும் போடாமல் கைத்தறி ஆடைகளை அணிந்து வெளிநாடுகளுக்கு செல்வீர்களானால் உலகம் முழுவதும் இந்திய கைத்தறிக்கு ஒரு மரியாதை வரும். அதை மோடி அவர்கள் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.